theekkathir நேயர்களுக்கு வணக்கம். யோகி ஆதித்யநாத் தலைமையில பாஜக அரசு ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்துல கல்வித்துறையில நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடி இப்ப அம்பலமாயிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாப்பூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல போலி பட்டமும் சான்றிதழ்களும் கொடுக்கப்படுறதா புகார் எழுந்ததை அடுத்து அங்க இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அதிகாரிகள் நடத்தின ஆய்வுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு பட்டங்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இருநூத்தி அறுபத்தி ரெண்டு போலி சான்றிதழ்களையும் அதிகாரிகள் கைப்பற்றி இருக்காங்க. அது கூடவே சேர்ந்து பல லட்சக்கணக்கான ரொக்க பணங்களும் பதினான்கு செல்போன்களும் ஏழு மடிக்கணினிகளையும் கைப்பற்றி இருக்காங்க. இந்த பிரச்சனையில பல்கலைக்கழகத்தின் தலைவர் விஜேந்திர சிங் ஹூடா மற்றும் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நிதின்குமார் சிங் உட்பட பத்து பேரை கைது பண்ணியிருக்காங்க. மேலும் நடத்தப்பட்ட விசாரணையில இந்த கும்பல் போலி சான்றிதழ்களை ரூபாய் ஐம்பதாயிரத்துல இருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் விற்பனை பண்ணியிருக்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசத்துல தொடர்ந்து கல்வித்துறையில நிறைய மோசடிகள் நடக்கிறத நம்ம பார்த்திருப்போம். குறிப்பா கடந்த ஏப்ரல் மாதத்துல துணை பேராசிரியர்கள் ஒரு குழுவா சேர்ந்து போலி வினாத்தாள் தயாரித்து மாணவர்கள் கிட்ட விற்பனை பண்ண ஒரு விஷயமும் வெளியில வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு அமலாக்கத்துறை நடத்தின சோதனையில எழுபத்தி ஐந்து சதவீதம் கல்வி தொகையை தனியார் கல்லூரிகளும் பள்ளிகளும் கல்விக்கு செயல்படுத்தாம மோசடி செய்யப்பட்ட ஒரு விவகாரமும் வெளியில வந்துச்சு. அந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு போனதுக்கு பிறகு அந்த தொகை பறிமுதல் செய்யப்பட்டு ஆதரவற்ற குழந்தைகளின் சிகிச்சைக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. இப்படி உத்தரப்பிரதேசத்துல நீண்ட காலமாகவே கல்வித்துறையில நிறைய மோசடிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கல்வியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல கல்விக்குன்னு ஒதுக்கப்படக்கூடிய தொகை ரொம்பவே குறைவா இருக்கு. உத்தரப்பிரதேச கல்வி அமைப்பினுடைய உள்கட்டமைப்பு ரொம்பவே மோசமா இருக்கிறதும், அது மட்டும் இல்லாம கண்காணிப்பு அப்படிங்கிறது கல்வித்துறையில பெரிய அளவுல இல்ல. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனாலதான் உத்தரப்பிரதேசத்துல கல்வித்துறையில மிகப்பெரிய மோசடிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கல்வியாளர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாவே இதுக்கு முன்னாடி நம்ம குஜராத்ல போலி நீதிமன்றம், போலி வங்கி, போலி டோல்கேட், போலி பேராசிரியர்கள் இப்படி நிறைய மோசடிகள் நடக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். அந்த வகையில குஜராத்தையே மிஞ்சுற மாதிரி உத்தரப்பிரதேசத்திலையும் இப்ப நிறைய மோசடிகள் நடக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். பொதுவாவே இந்த பாஜக அரசும் பிரதமர் Modi யும் ஊழல் அழிக்கிறதுக்காக தான் பாஜக அரசு இருக்கு, இரட்டை இன்ஜின் ஆட்சி தான் இதுக்கு ஒரு தீர்வாகவே அமையும், நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா ஊழலையும் நாங்க அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க லட்சணம் என்ன அப்படிங்கிறத இவங்க ஆட்சி செய்யற மாநிலங்களே சொல்லுது.